இந்த யூடியூப் சேனல் மூலமாக பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி மற்றும் அறிவு பகிர்வுக்காக மட்டுமே தவிர இங்கு நாங்கள் யாரையும் பங்குச்சந்தையில் வர்த்தகம் செய்ய ஊக்குவிக்கவில்லை. இங்கே பகிரப்படும் அனைத்தும் எங்கள் தனிப்பட்ட கருத்தாகும். பங்குச்சந்தையில் 100% பண இழப்பு அபாயம் உள்ளது. சந்தை அபாயத்தை புரிந்து கொண்டு முதலீடு மற்றும் வர்த்தகம் செய்யும் முன் செபியில் பதிவு பெற்ற ஆலோசகரை அணுகவும். மேலும் நாங்கள் எந்த ஒரு பங்குகளை வாங்கவோ விற்கவோ பரிந்துரை செய்வதும் இல்லை. நான் செபியில் பதிவு பெற்ற ஆலோசகரும் அல்ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் ஒரு புதுசாக ஒரு லேர்னிங்கை பற்றி தான் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி வீடியோ போட்டு எனக்கு தெரிஞ்சு வருஷ கணக்காச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எவ்வளோ தான் வீடியோ போட்டாலும் அதுக்கு வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு நிறையா பண்ணி கொடுத்தோம். பட் எனிவே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்காக புது புது லேர்னிங் வீடியோஸ் நம்ம போடலாம், மறுபடியும் ஆரம்பிக்கலாம் அப்படின்றது தான் என்னோட ஒரு இதுவாக இருந்தது. ஸோ அதனால தான் இன்றைக்கி அந்த வீடியோவை மறுபடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். சரி வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம ஒரு இன்ட்ராடேக்கு ஸ்டாக் செலெக்ஷன்லாம் எப்படி பண்ணலாம், எப்படி பிரேக் அவுட் ஆகுது, அந்த ஸ்கேனர் எப்படி நம்ம வந்து கூகுள் ஃபினான்ஸ் ஷீட்லேயே வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத வந்து இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணலை, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணலை, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா எந்த வீடியோஸும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நிறைய லேர்னிங் வீடியோஸ் நிறையா போட்டிருப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா நமக்கு ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா forex course, weekly daily analysis அதெல்லாம் கூட விட்டுடலாம். நமக்கு வந்து லேர்னிங் முக்கியம் இல்லையா? Option strategies for beginners, screeners and scanners, smart money concept, அதுக்கப்புறம் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கு, ப்ரைஸ் ஆக்ஷன் course, அப்புறம் எக்ஸல்லாம் எப்படி ஆட்டோமேட் பண்ணலான்ட்டு ஏகப்பட்ட வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். இது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போய் பாருங்கள் வீடியோஸை. வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான கண்டென்ட் இருக்குன்றது. அதே மாதிரி இதோட நம்மளோட மற்ற சேனல்ஸும் இதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. எஸ்பெஷலி விஜயன் டெக்குக்கும் தமிழ் ஸ்டோரி டூன்ஸ்க்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ விஜயன் டெக் டூன்ஸில் எப்படி அனிமேட் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுப்பேன். தமிழ் ஸ்டோரி டூன்ஸில் வந்து இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு மாதிரி கார்ட்டூன் ஸ்டோரிஸ்லாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், மொக்க போடாமல். ஓகே, ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கூகுள் டிரைவை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கூகுள் டிரைவில் நியூ அப்படின்னு கிளிக் பண்ணிவிட்டு கூகுள் ஷீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். பிளாங்க் ஸ்ப்ரெட் ஷீட் அப்படின்றத கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இதுக்கு நீங்கள் இன்ட்ராடே ஸ்க்ரீனர் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இவ்வளோ தான். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பவர் காப்பி வேணும். அதாவது ப்ரீவியஸ் டே டேட்டா வச்சு தான் நம்ம இன்றைக்கி கரண்ட் டேயில் பண்ண போகிறோம். ஸோ அப்போ நமக்கு வந்து பவர் காப்பி வேணும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு NSE வெப்சைட்டில் போயிட்டு டெய்லி மார்க்கெட் ரிப்போர்ட்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக் ஷூர் கேபிட்டல் மார்க்கெட்டில் டெய்லி ரிப்போர்ட்டில் இருக்கீங்கன்றதை பார்த்துங்க. ஸோ கரண்ட்டாக இருக்கிற ரிப்போர்ட், அதாவது இன்றைக்கி உண்டான ரிப்போர்ட்டை நம்ம போட போகிறோம். அது வந்து நாளைக்கு ட்ரேடிங்க்கு யூஸ் ஆகும். பட் நம்ம நேற்று ரிப்போர்ட்டை போட்டால் தான் இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஸோ அதனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா CM-UDIF common bhavcopy final இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் நம்ம டெய்லி டவுன்லோட் பண்ணணும். பட் நம்ம நேற்று டேட்டா வேணுன்றதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆர்கைவ்ஸில் போக போகிறோம். இங்கேயும் போய் எடுக்கலாம். ஒன் டே ரிப்போர்ட்னா கீழே கூட இருக்கும் நமக்கு. அதாவது 19ஆம் தேதி ரிப்போர்ட் கீழேயே இருக்கும். ஒருவேளை நம்ம இன்னும் பேக்கில் போய் எடுக்கணும் அப்படின்னா மட்டும் இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து ஆர்கைவ்ஸில் போயிட்டு இந்த இடத்துல டேட்டை செலக்ட் பண்ணி ஃபார் எக்ஸாம்பிள் 19 நான் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து பவ் காப்பி இருக்கும் பாருங்கள். கீழே வந்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க, CMUDIF common பவ் காப்பி டவுன்லோட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு 19th டேட்டாவும் வந்துடும். ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறேன். சிஎம்னா கேபிட்டல் மார்க்கெட். ஸோ ஓகேங்களா. ஸோ அந்த பவ் காப்பி நான் இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த பவ் காப்பி. பட் ஆனால் நம்ம இதில் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அங்கே பேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபில்டர் போட போகிறோம். என்ன ஃபில்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபில்டர் கிளிக் பண்ணி இந்த ஃபஸ்ட்டு செலெக்ஷன் ரோவை பண்ணி டேட்டாவை கிளிக் பண்ணி ஃபில்டர் கொடுத்துருங்க. இதில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்னு இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜிபி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா EQ அப்படின்றது அதுதான் ஈக்விட்டி சம்மந்தப்பட்டது. ஸோ அதை மட்டும் கிளிக் பண்ணி ஓகே கொடுங்க. ஸோ அப்போ ஈக்விட்டியில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்குமே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா. பட் நம்ம இவ்வளோ ஸ்டாக்கையும் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 3000 ஸ்டாக் இருக்குது. 3000 ஸ்டாக்கும் நீங்கள் போடணுன்னாலும் போடலாம், தப்பு கிடையாது. ஓகே. ஸோ நம்ம வந்து நிஃப்டி 50ல் இருக்கிற ஸ்டாக் மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறதா இருந்தாலும் நீங்கள் தனியாக ஃபில்டர் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் பர்டிகுலர் ஸ்டாக்ஸ் மட்டும் தான் நமக்கு வேணும், அதை மட்டும் நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை மட்டும் கூட எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து எஃப்என்ஓ செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக் மட்டும் எடுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் டெரிவேட்டிவ் மார்க்கெட்ஸ் போகிறேன், அல்லது நம்ம வந்து அல்லது எஃப்என்ஓட லிஸ்ட்டு அப்படின்னு போட்டாலே வந்துடும். எஃப்என்ஓ ஸ்டாக் லிஸ்ட் அப்படின்னு போட்டிங்கனாலே இங்கே நமக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து என்னென்ன ஸ்டாக் இருக்குன்றதை நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக். கிட்டத்தட்ட ஒரு 209 ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ இதை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். அப்போ தான் நமக்கு நிறையா இது இருக்காது. ஐ மீன் இந்த சிம்பிள் அப்படியே காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை டோட்டலாகவே காப்பி பண்ணுவோம், அப்புறம் சிம்பிள் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஸோ நான் ஃபுல்லாக காப்பி பண்ணிக்கிறேன். ஒரு எக்ஸலில் போயிட்டு ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, பேஸ்ட் ஸ்பெஷல் கொடுத்து வேல்யூ கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சிம்பிள் மட்டும் வந்துடும். இந்த அண்டர்லைங் அசட்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இதை மட்டும் தான் நம்ம வி லுக்கப் போட்டு எடுக்க போகிறோம். இந்த ஸ்டாக்கை மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஸ்டாக் அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு நம்மளோட கூகுள் டிரைவில் போய்க்குங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷீட்டுக்கு பேர் வச்சுருங்க, டேட்டா ஷீட் அப்படின்னு. அதாவது ஸ்டாக் எஃப்என்ஓ ஸ்டாக் லிஸ்ட்னு போட்டுங்க. ஸோ நம்ம எஃப்என்ஓ ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய ஸ்டாக்கை மட்டும் தான் ஃபில்டர் பண்ண போகிறோம். Not I மீன் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்என்ஓவில் போய் நம்ம ட்ரேட் பண்ண போகிறதில்ல. ஓகேங்களா. ஸோ நம்ம இங்கே வந்து சீரியல் நம்பர்லேருந்தே காப்பி பண்ணி அந்த இடத்துல நம்ம பேஸ்ட் பண்ணிவிடுவோம். ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸ். ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பவ் காப்பி அப்படின்றத போடுவோம். பவ் காப்பி. ஓகேங்களா. ஸோ இந்த பவ் காப்பியில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற ஸ்டாக்கை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். ஓகே, ஸோ அதனால் இந்த பவ் காப்பி நம்ம என்ன பண்ணுறோம், ஈக்விட்டி அப்படின்றத மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு இதில் இருக்கிற ஸ்டாக்ஸை நம்ம எல்லா காலத்தையும் பேஸ்ட் பண்ணுறதை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் நீங்கள் டெலிட் பண்ணி டெய்லி பேசிஸில் அதை மட்டும் பேஸ்ட் பண்ணாலே போதும். பட் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா டிக்கர் சிம்பிள், அதை மட்டும் எடுத்துக்கலாம், அங்கேருந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் டெலிட் பண்ணிடலாம் நீங்கள். ஐ மீன் இந்த இது இருக்கட்டும், ஏன்னா இது இருந்தால் தான் ஃபில்டர் ஆகும். இதெல்லாம் டெலிட் பண்ணிவிடுங்க.
இதை டெய்லி பேசிஸில் நீங்கள் அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ தான் இது ஒர்க் அவுட் ஆகும். So ticker symbol, open, high price, low price, close price, last trading price வேணும்னா எடுத்துங்க, ப்ரீவியஸ் க்ளோஸ் வேணும்னாலும் எடுத்துக்கங்க. ஓகே, அதே மாதிரி இங்கே நீங்கள் இன்னும் ட்ரேடிங் வால்யூம்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, கரண்ட்டாக வந்து இருக்கிறது நம்ம அப்படியே நிறையா பண்ண முடியும் இதை வச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு செட்டப் மட்டும் பண்ணிக்கிறேன், இல்லாட்டி வீடியோ ரொம்ப பெருசாக போகும். இதை அப்படியே என்ன பண்ணுறோம், நம்ம காப்பி பண்ணுறோம். அதாவது எங்கேருந்து பாருங்கள், நம்ம கண்ட்ரோல் இசட் கொடுக்குறேன். அதாவது இந்த expiry, finance instrument actual expiry, strike price option இதெல்லாம் டெலிட் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் இது மட்டும் வச்சுக்கிறோம். ஐ மீன் இதுவும் டெலிட் பண்ணிடுறோம், நேமும் டெலிட் பண்ணிடுறோம். ஓப்பன் ப்ரைஸ் இது லாஸ்ட் ப்ரைஸ் இதெல்லாம் இருக்கட்டும். அப்புறம் அண்டர்லைன் குரூப் இதை டெலிட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் டெலிட் பண்ணலாம். செட்டில்மெண்ட் ப்ரைஸ்லேருந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லாம் டெலிட் பண்ணிவிடுங்க. இங்கே வந்து ட்ரேடிங் வால்யூம் இருக்கட்டும், ட்ரேடிங் வேல்யூ நமக்கு வந்து தேவையில்லை, ட்ரேடிங் வால்யூம் மட்டும் இருக்கட்டும். மிச்சது எல்லாமே நம்ம டெலிட் பண்ணிடலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம டெலிட் பண்ணிவிட்டு இதை அப்படியே காப்பி பண்ணுங்கள். ஐ மீன் இதெல்லாம் கூட ஃப்ரண்ட்டில் இருக்கிறதெல்லாம் கூட எதுவுமே வேண்டாம், டேட்டு கூட வேண்டாம், டெலிட். ஜஸ்ட் இந்த டிக்கர் சிம்பிள்லேருந்து இப்போ நம்ம எடுத்துருக்க இந்த வேல்யூஸ் மட்டும் காப்பி பண்ணிக்கிங்க. காப்பி பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பவ் காப்பியில் இங்கே பேஸ்ட் பண்ணிட போகிறோம். அதாவது கூகுள் டிரைவில் பேஸ்ட் பண்ணிட போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு வந்து டேட்டா பேஸ், அதாவது ப்ரீவியஸ் டேவோட டேட்டாவை வந்து நம்ம இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ தான் நம்ம மெயின் ஷீட்டுக்கு வரப்போகிறோம். அதாவது டேஷ்போர்ட் ஆர் என்ன வேணால் வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச பேர். ஓகே, இதை அப்படியே ட்ராக் பண்ணி முன்னாடி விட்டுறேன். ஸோ இந்த ஷீட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டேட்டாவை கொண்டு வரணும். ஓகே, ஸோ நான் வந்து பவ் காப்பியிலேருந்து இந்த டிக்கெட் சிம்பிள் அப்படியே காப்பி பண்ணி, not பவ் காப்பி, எஃப்என்ஓ ஸ்டாக் லிஸ்ட்லேருந்து இதை அப்படியே காப்பி பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுறேன். அப்போ நம்ம இந்த சிம்பிளோட நமக்கு வந்து என்ன வேணுங்க, ஐ மீன் ஓப்பனாக ப்ரைஸு, க்ளோஸ் ப்ரைஸ் இது எல்லாமே வேணும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், ப்ரீவியஸ் க்ளோஸ் இது வேணும்னா வச்சுக்கலாம். நமக்கு வந்து டேட்டா பேஸில் பவ் காப்பிலேருந்து எடுத்துகிட்டு வரணும். ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்றது நெக்ஸ்ட் டே ஓப்பனிங்கில் தான் நமக்கு தெரியும். ஸோ டுடே ஓப்பன் ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்றைக்கி open, open, high, low, LTP அப்படின்றது கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ். இப்போ ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்றத நம்ம பவ் காப்பிலிருந்து எடுத்துகிட்டு வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பவ் காப்பியில் எடுக்கணுன்றது அவசியம் இல்லை, நம்ம வந்து கூகுள் ஃபினான்ஷியல்லேருந்து எடுத்துகிட்டு வரலாம். இப்போ கூகுள் ஃபினான்ஸ் டாக்குன்னு போட்டிங்க அப்படின்னா, ஸோ அங்கே வந்து ப்ரீவியஸ் டேக்கு உண்டான ஃபார்முலா இருக்கும், அதை நம்ம காப்பி பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் அப்படின்றது current data, price open, high, low இதெல்லாமே வந்து ஆவரேஜ் வால்யூம் 52 ஹைக்கு சேஞ்சு, க்ளோஸ் எஸ்ட் அப்படின்றது தான் நமக்கு வந்து ப்ரீவியஸோட டேட்டா, க்ளோஸ் எஸ்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈக்குவல் டு கூகுள் ஃபினான்ஸ் ஓப்பன் ப்ராக்கெட் ஆகும். அதில் வந்து டபுள் கோட் போட்டு என்எஸ்சி அப்படின்னு போட்டு காலன் போட்டு டபுள் கோட் போட்டு க்ளோஸ் பண்ணி கமா என்ன ஸ்டாக்கு 361, அதாவது அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கோட சிம்பிளை நம்ம சூஸ் பண்ணி க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்து கமா கொடுத்துருங்க. மறுபடியும் ஓப்பன் பேரந்தசிஸ், அதாவது ஓப்பன் டபுள் கோட் கொடுத்து க்ளோஸ் எஸ்ட் அப்படின்னு போட்டு க்ளோஸ் பண்ணி என்டர் அடிச்சிருங்க. There was a problem. Okay, இன்னொரு க்ளோஸ் கொடுக்கணும் இல்லையா? ஓப்பன் ப்ராக்கெட் கொடுத்துருக்கோம், ஓப்பன் ப்ராக்கெட். ஓகே, கான்கேட்டினேட்டுன்றதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்லேருந்து போடுறோம். Equal to Google finance concatenate. அதுக்கு ஏன்னா அந்த என்எஸ்சின்ற சிம்பிளை வந்து நம்ம அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணணும். ஏன்னா என்எஸ்சி வெப்சைட்லேருந்து தான் எடுக்க போகிறோம். ஸோ இதை சூஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கமா க்ளோஸ் எஸ்ட் அப்படின்றத போட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்து என்டர் அடிச்சிருங்க. இப்போ வந்து இது எல்லாத்துக்குமே வேணுமான்னு கேட்குது. எஸ்ன்னு கொடுத்து நம்ம ஃபில்டர் போட்டுரும். எஸ், அஃப்கோர்ஸ் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் ப்ரைஸ் வந்துடும். ஓகே, இப்போ ஓப்பன் ப்ரைஸ், இன்றைக்கோட ஓப்பன் ப்ரைஸ் நமக்கு வேணும் இல்லையா? ஸோ இந்த ஃபார்முலாவை அப்படியே காப்பி பண்ணுங்கள், ஒன்றுமே பண்ண வேண்டாம். இந்த ஃபார்முலா அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் எஸ்டெட் அப்படின்னு இருக்கிற இடத்துல ப்ரைஸ் ஓப்பன் அப்படின்னு மட்டும் போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்கும் ஃபில்டர் ஆகி வந்துக்கும். இல்லாட்டி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. அகைன் இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிவிட்டு க்ளோஸ் எஸ்ட்ன்ற இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜஸ்ட் ஹை அப்படின்னு மட்டும் போடுங்க. ஆட்டோ ஃபில் சஜஸ்ட் கேட்குது, போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக வந்துடும். அகைன் இந்த இடத்துல க்ளோஸ் எஸ்ட்டுக்கு பதில் லோ, ஆட்டோ ஃபில்லை எனேபிள் பண்ணிவிடுங்க. அண்ட் எல்டிபியில் நம்ம போயிட்டு வெறும் ப்ரைஸ்ன்னு மட்டும் டைப் பண்ணால் போதும். That's it. So இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடச்சிருச்சு, உங்களோட லைவ் ப்ரைஸை வந்து நம்ம வந்து உடனே எடுத்துட்டோம். ஓகே, இப்போ வந்து வி லுக்கப் போட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பர்டிகுலர் ஸ்டாக்கோட ப்ரீவியஸ் டே டேட்டாஸை நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்னா previous high, previous low, previous traded volume, இது ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ இது மூணுத்தையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு வி லுக்கப் அப்படின்னு போட்டுட்டு இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை செலக்ட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்டாக்கை செலக்ட் பண்ணுறோம், கமா கொடுத்து நம்மளோட பவ் காப்பி ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷீட்டுக்கு போயிடுங்க. போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செலக்ட் பண்ணுங்கள், மேலேருந்து கீழே வரைக்கும். நம்ம வந்து சிம்பிள் நேம்லேருந்து இங்கேருந்து ஃபுல்லாகவே செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி எண்டு வரைக்கும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கமா கொடுத்துட்டு 1, அதாவது நம்ம வந்து வி லுக்கப் போட்டிருக்கிறோம் பர்டிகுலர் ஸ்டாக்கு. அப்போ வந்து இது 1, இது 2, இது 3, இது 4. நாலாவது இடத்துல தான் நமக்கு ஹை ப்ரைஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த இடத்துல 4ன்னு கொடுத்து கமா கொடுத்து 0 கொடுத்து க்ளோஸ் கொடுத்து என்ட்ரு அடிச்சிருங்க. ஸோ இப்போ வந்து 125 அப்படின்றது வந்திருக்கு. இது கரெக்டாக இல்லையான்றதை நம்ம இந்த 361ல் போய் செக் பண்ணி பார்க்கலாம். பாவ் காப்பியில் 361ல் வந்து பாருங்கள் 125.8 ஹை ப்ரைஸ் 125.8, அது கரெக்டாக தான் வந்திருக்கு.
ஓகேங்களா? நம்மளோட டேஷ்போர்டுக்கு வந்துடும். 125.8 பவுகாப்பிலையும் 125.8. இப்போ வந்து 1066.9 வரணும். அதுவும் அதே VLOOK formula தான். இந்த ஃபார்முலாவை அப்படியே காப்பி பண்ணுறோம். இந்த இடத்துல போய் பேஸ்ட் பண்ணுறோம். இங்கே 4 இருக்கிற இடத்துல 5ன்னு மாற்றிக்கிறோம். என்ட்ரு அடிக்கிறோம். ஸோ 1066.9 போய் செக் பண்ணிக்கலாம். 1066.9 பர்ஃபெக்டாக இருக்குது. அண்ட் நமக்கு தேவைப்படுறது என்னதுங்க? Previous closing, I mean trading volume வேணும். இது வந்து 5, இது 6, இது 7, 8, 9வது இடத்துல இருக்குது. ஸோ நம்மளோட டேஷ்போர்டில் போயிட்டு மறுபடியும் அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல 4க்கு பதில் 9 அப்படின்னு போட்டு என்ட்ரு அடிச்சிருங்க. ஸோ ப்ரீவியஸ் ட்ரேடிங் வால்யூமும் நமக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து இது மூணும் ப்ரீவியஸ் டேட்டா இல்லையா? ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், இன்சர்ட் காலம் கொடுத்து இந்த இடத்துல வால்யூமும் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து இந்த ஸ்டாக் எடுக்க முடியும். ஸோ இந்த LTPலேருந்து காப்பி பண்ணி இந்த இடத்துல போய் பேஸ்ட் பண்ணிவிட்டு வால்யூம் அப்படின்னு மட்டும் போடுவோம். வருதான்னு பார்க்கலாம். எஸ், வால்யூம் வருது. ஸோ ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கக்கூடிய வால்யூம். ஸோ இதெல்லாமே எடுத்துட்டாங்களா? இப்போ நம்ம வந்து இதை அப்படியே காப்பி பண்ணி எல்லா செல்லுலையும் பேஸ்ட் பண்ணிட வேண்டியதுதான். நம்மளோட எஃப்என்ஓ லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கம்ப்ளீட்டாக அதை நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபார்முலா எல்லாத்துக்கும் அப்ளை ஆகிடும். எல்லாத்தோட ப்ரீவியஸ் டே டேட்டாவும் நமக்கு வந்துடும். ஓகே, சூப்பர்லா? ரைட். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பிரேக் அவுட், அதாவது எப்படி பிரேக் அவுட் ஆகுது அப்படின்றது, பிரேக் அவுட் ஆயிருக்கா இல்லையா, இல்லை ஓப்பன்லேயே வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கா இல்லையா, கேப் அப்பா கேப் டவுனா, அது எல்லாமே நீங்கள் வந்து இதுலேயே போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல gap opening equal to if condition கொடுத்து லேட்டஸ்டோட open price greater than previous க்ளோஸாக இருந்தது அப்படின்னா கேப் அப், எல்ஸ் சம்டைம்ஸ் ஈக்குவலாக கூட இருக்கும் இல்லையா? ஸோ அகைன் நம்ம என்ன பண்ண போகிறோம், if condition கொடுத்து open price less than close ப்ரைஸாக இருந்தால் கேப் டவுன், எல்ஸ் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மறுபடியும் டபுள் கோட் போட்டு ஃப்ளாட் அப்படின்னு போட்டுக்கலாம். போட்டு ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணி என்ட்ரு அடிச்சிருங்க. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா சில இது ஃப்ளாட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கோட ஓப்பனும் அதுதான், ப்ரீவியஸ் டே க்ளோஸும் அதுதான் அப்படின்றதுனால இது ஃப்ளாட்டாக வந்துடும். ஸோ இது ஒரு கண்டிஷன் இருக்குது. ரெண்டாவது கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் டேவோட ஹை பிரேக் அவுட் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ண போகிறோம். அதாவது break out, high break out, previous high break out. Okay, அதே மாதிரி previous day low break out.
ஓகே, if LTP வச்சுக்கலாம். எல்டிபி இது வந்து ரெண்டு கண்டிஷனாக போடலாம். அதாவது கரண்ட் ப்ரைஸ் ப்ரீவியஸ் டே haiku மேலே இருக்கா, இல்லை already previous day high break out பண்ணிவிட்டு இப்போ வந்து அதுக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, ப்ரீவியஸ் டே லோக்கு கீழே, அந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் போடலாம். இப்போ நான் current price greater than previous day high அப்படின்னு இருந்ததுன்னா high previous high break out அப்படின்னு போடுங்க. ஓகே, எல்ஸ் ஒன்றும் இல்லை, டபுள் கோட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி equal to if LTP less than previous day low அப்படின்னு இருந்ததுன்னா previous low break out, else nothing, close bracket போட்டு என்டர் அடித்து கொடுத்துருங்க. இந்த இடத்துல ஹை பிரேக் அவுட்னு போடுவோம், வெறும் பிரேக் அவுட்டுன்னு இருக்குது. ஸோ HIGH இதை அப்படியே காப்பி பண்ணி எல்லா செல்லுலையும் கொடுத்துடலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம்னா, okay previous day high break out இருக்குது, ஸோ that நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது, previous day low break out இருக்குது, வித் மார்க்கெட்டோட டவுன் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்றது. அதாவது previous day high low break out ஆகும்போது அதுக்கேற்ற மாதிரி ட்ரெண்ட் இருக்குது. வித் வால்யூமோட நம்ம போடலாம். வால்யூம் if current volume இங்கே இருக்குது இல்லைங்களா, கிரேட்டர் தென் ப்ரீவியஸ் வால்யூமாக இருந்தால் வால்யூம் ஹை அப்படின்னு போட்டுக்குங்க, எல்ஸ் நத்திங், அவ்வளோதான். இது எல்லாத்துலேயுமே போடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இது எதுக்கு நான் போடுறேன் அப்படின்றத நான் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். Previous day high break out ஆயிருக்கு, கேப் ஆயிருக்கு, previous day high break out ஆயிருக்கு, வித் வால்யூம் ஹையோட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அந்த ஸ்டாக்கு கொஞ்சம் ட்ரெண்டியாக போயிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இது என்ன ஸ்டாக்கு 361 அப்படின்றது என்னென்னு பார்ப்போம். ட்ரேடிங் வீல போய் சி, இந்த ஸ்டாக் வந்து ப்ரீவியஸ் டே ஹைக்கு மேலே பிரேக் அவுட் ஆகி வித் வால்யூமோட ட்ரேட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, பேஸ்ட் ஆன் your condition அல்லது நம்மளோட ஆர்க் லெவலுக்கு மேலே பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா நம்ம ட்ரெண்டு எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்க் லெவல்ன்றது நம்ம கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு தான் வரும். ஸோ நம்ம கோர்ஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அப்போ ப்ரீவியஸ் டே ஹைக்கு மேலே சஸ்டெயின் பண்ணி மறுபடியும் பிரேக் அவுட் ஆகி சஸ்டெயின் பண்ணியிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாங்க, ஒரு அப்சைடு மூமெண்ட்டுக்கு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொன்று என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். Previous day high break out ஆயிருக்கு. ஸோ ஏபிபியும் ஒரு வாட்டி செக் பண்ணலாம். ABB okay, previous day high இங்கே இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ பிரேக் அவுட் காலையிலே நடந்து அழகான ஒரு மூவ்மெண்ட் கொடுத்து மார்க்கெட் மேலே போயிருக்கு. ஓகே, அடுத்து என்ன வந்திருக்கு பார்ப்போம். ப்ரீவியஸ் டே லோ பிரேக்கருக்கு ஆனால் வால்யூம் இல்லை, பட் இருந்தாலும் அது என்ன ஸ்டாக்குன்னு பார்க்கலாம். Adani Insol, yes, but previous day low break out ஆயிருக்கு, பட் வால்யூம் இல்லை, பட் இருந்தாலும் ட்ரெண்டு நமக்கு நல்லா தான் போயிருக்கு. வித் வால்யூமோட என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏபிபி கேபிட்டல் இருக்குது. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எஸ், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா previous day low break out ஆகிட்டு நமக்கு நல்ல ஒரு ட்ரெண்டியான மூவ் தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1% டவுன் ஆயிருக்கு நம்மளோட என்ட்ரி ப்ரைஸ், அதாவது ப்ரீவியஸ் டே லோலேருந்து. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீனரை நீங்களே க்ரியேட் பண்ணலாம். அழகாக என்ன சொல்கிறதுங்க, ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா பேஸ்டு ஸ்க்ரீனர் வந்து நீங்கள் வந்து உருவாக்கிக்கலாம். ஸோ இதை இன்னும் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது, நிறையா பண்ணலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இதோட கண்டினியூஷனை போடுறேன். ஏன்னா இன்னும் நம்ம இன்னும் இதில் டியூன் பண்ணலாம். ஏன்னா இவ்வளோ ஸ்டாக்கை ஃபில்டர் பண்ணி நம்மளால் ட்ரேட் பண்ண முடியாது கண்டிப்பாக, இல்லைங்களா? அப்போ நல்ல ஒரு டைட்டான ஒரு ஸ்டாக் ஒரு 3 4 இல்லாட்டி மேக்ஸிமம் ஒரு 5 ஸ்டாக் வரைக்கும் நம்ம ஃபில்டர் பண்ணி ட்ரேட் பண்ணும்போது நமக்கு இன்னும் நல்ல அக்யூரேசி கிடைக்கும். So stock selection for intraday அப்படின்னு போட்டுக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கேப் அப் கேப் டவுனாக இருக்கா அப்படி இது வரைக்கும் நம்ம வந்து வால்யூம் வரைக்கும் நமக்கு வந்து கூகுள் ஷீட் கொடுத்துரும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு வந்து ஒரு கலர் கொடுத்துக்கலாம், like blue and white and bold தேவையில்லை, ரொம்ப ப்ளூவாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ளூ கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இது போல்டில் தான் இருக்குது, கொஞ்சம் ப்ளஸ் பண்ணிப்போம். And previous day high low difference இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுக்கு நம்ம வந்து டேட்டா வந்து பவுகாப்லேருந்து எடுக்கிறோம். ஸோ அதனால் அதுக்கு ஒரு கலர் கொடுத்துப்போம், லைக் this. So இங்கே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செல் ஃபுல்லாகவே நம்ம வேறு கலர் கொடுத்துக்கலாம். Okay, like this. Okay, so gap up gap down கண்டிஷனுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியூ மோர் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டெக்ஸ்ட் கண்டெயின் அப்படின்னு இருக்கிற இடத்துல கேப் அப்புன்னு போடுவோம். ஸோ கேப் அப்பாக இருந்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து கஸ்டம் இதுவாக கூட கொடுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல கேப் அப்பாக இருந்தால் எனக்கு க்ரீன் கொடு அப்படின்னு சொல்கிறோம். ஸோ டார்க்கு க்ரீன் வச்சுப்போம், அல்லது வந்து பிக்க கலர் கொடுத்து இந்த கலர் எடுத்துப்போம். ஓகே, லெட்டர் வந்து ஒயிட் கொடுத்துக்கலாம் அண்ட் போல்டு கொடுத்துக்கலாம். டன். அதே இது ஆட் டெக்ஸ்ட் கொடுத்துட்டு gap down bold white text contain gap அப்படின்னு கொடுத்து டன் கொடுத்துடலாம். இன்னொரு ரூல் கொடுத்து ஃப்ளாட் டெக்ஸ்ட் கண்டெயின் ஃப்ளாட் அப்படின்னு இருந்ததுன்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஆரஞ்சு கொடுத்துக்கலாம். ஓகே, டன். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் கேப் அப் கேப் டவுன்னு இருக்கும். ஸோ அதே மாதிரி high break out low break அவுட்டுக்கும் நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இது ஃபுல்லாகவே செலக்ட் பண்ணிவிட்டு ஆட் அனதர் ரூல் கொடுத்து ஸோ டெக்ஸ்ட் கண்டெயின் ஹை அப்படின்னு இருக்கிற இடத்துல க்ரீன் கொடுப்போம். லைக் இந்த மாதிரி ஒரு க்ரீன் போல்டாக கொடுத்துக்கலாம். டன். ஆட் டெக்ஸ்ட் கொடுத்து டெக்ஸ்ட் கண்டெயின் லோ அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா இங்கே ஆல்ரெடி லோன் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து நம்ம ரெட் கொடுத்துக்கலாம், ஒயிட் கொடுத்துருங்க, டன் கொடுத்துருங்க. ஓகே, ஸோ இப்போ நமக்கு வந்து high break out low break அவுட்டுக்கு வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி வால்யூமுக்கும் நம்ம கொடுக்கலாம். ஹை வால்யூம் எங்கே இருக்குது, இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு இண்டிகேஷனுக்காக மட்டும்தான். So view more cell, conditional formatting, text contain வால் ஹை அப்படின்னு கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு ப்ளூ கலர் கொடுத்து ஒயிட் லேபிள் கொடுத்துடலாம். Done, that's it. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இப்போ நாளைக்கு டேட்டாக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். என்எஸ்சிலேருந்து அந்த பவ் காப்பி ஃபைலை டவுன்லோட் பண்ணி நான் செலக்ட் பண்ண அந்த லிஸ்ட் ஆஃப் டைட்டில் மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் டெலீட் பண்ணிவிடுங்க. அந்த காப்பி பண்ண அந்த ஐ மீன் எஃப்என்ஓ ஸ்டாக்ஸ், ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டாக்ஸை மட்டும் இங்கே நம்ம வந்து பேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஃபுல்லாகவே நீங்கள் வந்து எஃப்என்ஓவில் இருக்க சாரி எல்லா ஸ்டாக்குமே நீங்கள் பேஸ்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நம்ம எஃப்என்ஓ லிஸ்ட் இங்கே கொடுத்துட்டதுனால இங்கே அதை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுப்போம். ஓகேங்களா? ஸோ அதனால் எந்த வரியும் கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணால் போதும். ஜஸ்ட் அந்த என்னென்ன செல்லு வேணும் அந்த பவ் காப்பியில் அப்படின்றத மட்டும் வச்சுக்கிட்டா போதும். அதை அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிங்கன்னா போதுமானது. இந்த ஷீட் ஆட்டோமேட்டிக்காக லைவில் அப்டேட் ஆகும். But of course there is a delay. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக எஜுகேஷன் பர்பஸ் தான் அவனே போட்டிருக்கான் பாருங்கள். Information is provided as and solely for information purpose and not for trading purpose or advice. இது வந்து டிஸ்க்ளைமர் தெளிவாக கொடுத்துருக்கான். 20 மினிட்ஸ் டிலேன்னு சொல்கிறான். பட் 20 மினிட்ஸ் டிலே இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகே, பட் டிலே டேட்டா தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆட்டோமேட்டும் பண்ண முடியும், லைவில் ஆட்டோமேட் பண்ண முடியும். ஸோ அது ரிலேட்டடாக வீடியோஸும் நம்ம போட்டிருக்கோம். போய் நம்மளோட ப்ளேலிஸ்ட்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் நம்ம அப்கமிங் டேஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.